ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, welcome to Jaidarsh Channel. இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது என்னென்னா, சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உப்பு கரையாக இருக்குது. அது பைப்லேருந்து ஃபுல்லாகவே உப்பு கரையாக தான் இருக்குது. அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிங்க்கை க்ளீன் பண்ணுறதுக்கு மூணு பொருள் இருந்தால் மட்டும் போதும். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து சோடா உப்பு போட்டிருக்கேன். இது கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இது கூட ஒரு ரூபா ஷாம்பு ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஷாம்பு இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து விலைக்கழுவுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடு கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். கலக்கி வச்ச லிக்யூடை அப்படியே உப்பு கரை இருக்கிற இடத்துல எல்லாம் தெளித்து விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு கையில் தெளிக்க முடியல அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் கூட ஊற்றி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு இரும்பு நார் வச்சு அதை நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இரும்பு நாரை வச்சு நல்லா அழுத்தி தேய்க்கும் போது அதில் உள்ள கரையெல்லாம் அப்படியே வந்து விட ஆரம்பிக்கும். இதை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். உப்பு கரையே இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும். நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட உப்பு கரைங்கிறதே இல்லாமல் இருக்கும். டைல்ஸ்லாம் நிறைய உப்பு கரையாக இருந்தது, அதெல்லாமே போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் பண்ணால் கூட போதும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய்தர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெய்தர்.